Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to எனக்கு பிடித்த சமையல். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லான ஒரு ஸ்வீட் recipe வீடியோ தாங்க இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் ஆல்ங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா நான் எப்பப்போ வீடியோஸ் போடலாம் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஈஸியாக நம்ம சேனல்ஸ் வர வீடியோஸ் எல்லாம் இந்த தாராளமாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபஸ்ட்டு இது ரெடி பண்ணுறக்காக ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவு கோதுமை மாவு எடுத்துருக்கோங்க. இதே நீங்கள் டம்ளரில் எடுக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஒரு டம்ளர் கோதுமை மாவு எடுத்தீங்க அப்படின்னா 5 டம்ளர் அளவுக்கு தண்ணி தேவைப்படுங்க. இப்போ நம்ம ஒரு கப் கோதுமை மாவு எடுத்திருக்கோம் இல்லைங்களா, 5 கப்பு இந்த கப்பில் தண்ணி தேவைப்படும். அதில் ஃபஸ்ட்டு ஒரு கப் தண்ணி மட்டும் உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்து ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கப் தண்ணி மட்டும் சேர்த்து ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி எடுத்துருக்கேன் இல்லைங்களா, மீதி 4 கப் தண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி நீங்கள் ஒரு டம்ளர் கோதுமை மாவு எடுக்கிறீங்க அப்படின்னா அதே டம்ளரில் 5 டம்ளர் அளவுக்கு தண்ணி தேவைப்படும். தண்ணி சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கலந்து எடுத்துக்கலாங்க. கட்டிகள் இல்லாத மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் ஒரு பேன் வச்சுக்கலாங்க. வச்சுட்டு கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். நம்ம ஒரு கப் அளவு கோதுமை மாவு எடுக்கிறோம் அப்படின்னா அரை கப் அளவுக்கு நெய் தேவைப்படுங்க. அதில் வந்து கொஞ்சமாக மட்டும் இப்போ உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ நெய் லைட்டாக உருகி வந்ததுக்கப்புறம் இதில் நட்ஸ் ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. இப்போ இது லைட்டாக கலர் மாறினதுக்கப்புறம் இது தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இந்த மாதிரி எடுத்து வைக்கிற இல்லைங்களா, இது வந்து லாஸ்ட்டாக நம்ம சேர்த்துக்கலாங்க. இப்போ மறுபடியும் நெய் எதுவும் சேர்க்க தேவையில்லைங்க. அதே பேனில் வந்து நம்ம ஆல்ரெடி கலந்து எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா, ஒரு கப் கோதுமாவுக்கு வந்து 5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துருக்கோம் இல்லைங்களா, அது ஃபுல்லாக உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கலாம். லைட்டாக கெட்டியாக இல்லைங்களா, அந்த பதத்தில் வந்து நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு 2 செகண்ட் மட்டும் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கலாங்க. பாருங்கள், இதுதான் கரெக்டான பதம். இப்போ வந்து நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஒரு கப் கோதுமை எடுக்கிறோம் அப்படின்னா அதே கப்பில் 2 கப் அளவுக்கு சர்க்கரை தேவைப்படுங்க. இப்போ சர்க்கரை சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுட்டே இருந்தீங்க அப்படின்னா லைட்டாக தண்ணி பதத்தில் இருக்குது இல்லைங்களா. இப்போ லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுடலாங்க. அதுக்கப்புறம் இது கொஞ்சம் கலர்ஃபுல்லாக வேணும் அப்படிங்கிறவங்க ஒரு 5 ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கலாங்க. அதில் வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம் ஒரு பாத்திரத்தில். சேர்த்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருந்தீங்க அப்படின்னா லைட்டாக ஒரு கலர் மாறி இல்லைங்களா, அது வந்து நம்ம உள்ளே சேர்த்துட்டிங்க அப்படின்னா அல்வா வந்து நல்லா கலர்ஃபுல்லாக பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி எடுத்ததை உள்ளே சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி சேர்க்கும்போது அல்வா பார்க்குறதுக்கு நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு இன்னுமே நல்லா டார்க் கலராக வேணும் அப்படிங்கிறவங்க இது இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ரெடி பண்ணி கூட நீங்கள் உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம ஒரு கப் அளவு கோதுமாவுக்கு வந்து அரை கப் அளவுக்கு நெய் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அது வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சம் நம்ம சேர்த்துருக்கோம். மீதி இருக்கிறத இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. ஃபஸ்ட்டே ஒரே அடியாக உள்ளே சேர்க்காம இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கலாம்.
இப்போ கொஞ்சமாக சேர்த்து ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இல்லைங்களா, ஒரு 2 செகண்ட் விட்டு மறுபடியும் இன்னும் கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. இது அளவுகள் ஞாபகம் வைக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி தாங்க. 1 கப் கோதுமாவுக்கு வந்து 5 கப் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கோம், 2 கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கோங்க, அரை கப் அளவுக்கு நெய் எடுத்திருக்கோம். இப்போ இந்த மாதிரி நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருந்தீங்க அப்படின்னா நல்லா பேனில் ஒட்டாத அளவுக்கு வரும் இல்லைங்களா, அந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. இன்னுமே ஒரு 2-3 நிமிஷம் நல்லா இந்த மாதிரி கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருக்கலாம். இப்போ இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாங்க. நான் வந்து 1 கப் கோதுமாவுக்கு வந்து அரை கப் அளவுக்கு நெய் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா. உங்களுக்கு வந்து நெய்யோட வாசனை பிடிக்கும், இல்லை நெய் வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவீங்க அப்படிங்கிறவங்க இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கூட நெய் எடுத்துக்கலாங்க. அதே மாதிரி நெய் வந்து ஒரே அடியே உள்ளே சேர்க்காம இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கலாம். பாருங்கள், இன்னுமே லைட்டாக பேனில் ஒட்டுற மாதிரி இருக்கு இல்லைங்களா. இன்னும் 2 நிமிஷம் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு நெய்யில் வறுத்து எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த நட்ஸ் ஃபுல்லாக உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ பாருங்கள், பேனில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் இருக்கு இல்லைங்களா. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வேற ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாங்க. அவ்வளோதான் பாருங்கள், சூப்பரான நம்ம அல்வா ரெடி ஆயிடுச்சு. இது இன்னுமே லோ ஃப்ளேம்லேயே வச்சு நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருந்தாலும் ரொம்ப ஹார்ட் ஆயிருங்க. அது சாப்பிட்றதுக்கு அவ்வளோவா நல்லா இருக்காது. பேனில் ஒட்டாமல் வருது இல்லைங்களா, அந்த ஸ்டேஜ்லேயே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி இந்த மாதிரி மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க. இந்த ஈஸியான டேஸ்டியான அல்வா நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு ஃபீட்பேக் மறக்காமல் எங்க கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட நிறைய ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இப்போ ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் ஆல்ங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிடுங்க. Thank you.